பாருங்க, என் கையில் கொஞ்சம் நான் அப்ளை பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நம்ம முடியிலையும் நல்லாவே பிடிக்குங்க. எப்படி பிடிச்சிருக்கு பாருங்க, நல்லா பிடிக்கும். எந்த அளவுக்கு பிடிக்குது பாருங்க, எப்படி ஒட்டிக்குது பாருங்க. நான் என்னதான் தொடச்சாலும் போக மாட்டேங்குது. இதை நம்ம அப்படியே நல்லா காய விட்டோம்னா நல்லா கையில வந்து செம்மையா பிடிச்சிரும். இதே மாதிரி நம்மளுடைய முடிகள்லையும் நல்லாவே பிடிக்கும். எவ்வளவு சூப்பரா ஒட்டி இருக்கு. நான் பாருங்க எந்த அளவுக்கு தேய்க்கிறேன் போகவே மாட்டேங்குது பாருங்க. இது நல்லா காஞ்சிதுன்னா நல்லா நம்ம முடியில வந்து சூப்பரா பிடிச்சிரும். வெள்ளை முடியல நல்லா டோட்டலா சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. ஒரு முறை ட்ரை பண்ணீங்கன்னா அப்புறம் விடவே மாட்டீங்க. தொடர்ந்து இதை கண்டினியூஸா நீங்க ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு செம்மையான ஹேர் டை.
இப்போ இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை தான் ரெடி பண்ண போறோம். அதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி பெரிய வெங்காயம் தாங்க இந்த ஹேர் டை ரெடி பண்றதுக்கு எடுத்திருக்கோம். இப்போ நம்ம இந்த வெங்காயத்தை என்ன பண்ண போறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். தோல்லாம் உரிக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே நம்ம டேரெக்டாக அதை வந்து பயன்படுத்திக்கலாம். ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம நல்ல பெரிய வெங்காயமா மேல் பகுதியும் அடிப்பகுதியும் மட்டும் கட் பண்ணிக்கோங்க. வேற எதுவும் நம்ம கட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா அரைப்படும். அதுக்காக தான் நான் சொல்றது. தோல்லாம் நீக்கணுன்ற அவசியமே இல்லை. தோலோடய நம்ம எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து இன்னொரு வெங்காயம் சேர்த்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம உள்ளே போட்டுடலாம். ஒரு டிஃப்ரெண்டான ஹேர் டை தாங்க நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஹேர் ஹேருக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது ஆனியன். அதனால நம்ம ஆனியன் வந்து சேர்த்துக்கிறோம். இப்போ ரெண்டு வெங்காயத்தை நம்ம சேர்த்தாச்சு. இந்த அளவுக்கு நமக்கு போதும். இது கூட வந்து நம்ம இன்னொரு இன்கிரீடியன்ட் நம்ம சேர்த்துக்கலாம். அது என்னன்னா இந்த கற்றாழை தாங்க சேர்க்க போகிறோம். இந்த கற்றாழையில அடிப்பகுதி நான் கட் பண்ணிடுறேன். கட் பண்ணிட்டு சும்மா இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும், ரொம்ப பெருசாக வேண்டாம். சைடில் உள்ள முள்ளை நம்ம நீக்கிடலாம். நீக்கிட்டு இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக போட்டுட்டு நம்ம இதையும் உள்ள ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நாலு பீஸ் வந்திருக்கு, இதை உள்ள ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், வேற எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. இப்போ வந்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நம்ம அப்படியே அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. பாருங்க, இந்த அளவுக்கு அரைப்பட்டிருக்கு பாருங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணுன்றதுலாம் கிடையாது, சும்மா குறை குறைன்னு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இது என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த இரும்பு கடாயில நம்ம இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிக்சி ஜார் நம்ம கழுவிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு இந்த தண்ணியை நம்ம உள்ள ஆட் பண்ணிக்கலாம்.
இதில் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா இந்த கருவேப்பிலை தான் சேர்க்க போகிறோம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இதில் உருவி நம்ம போட்டுக்கலாம். கண்டிப்பாக கருவேப்பிலை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சு நல்லா சூடுபடுத்த தான் போகிறோம். இப்போ நம்ம இதை அடுப்பில் வச்சாச்சு. இப்போ ஆன் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுங்காட்டி இதில் வந்து நம்ம இன்னொரு இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்த்துக்கலாம். அது எதுக்குன்னா நல்லா கலர் கொடுக்கறதுக்காக நம்ம இன்னொரு இன்க்ரீடியன்ட் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ண வேண்டாம். இப்போ பாருங்க, நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிக்க கொதிக்க கலர் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆகி வரும். ஏன்னா அயன் கடாயில் நம்ம வச்சிருக்கிறதுனால நல்லா சேஞ்ச் ஆகி வரும். இதில் வந்து இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் டீ தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது சின்ன ஸ்பூன்றதுனால நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். டீ தூள் வந்து நல்லா கலருக்காக நம்ம ஆட் பண்ணுறது நம்ம முடிய நல்லா நிறத்தை வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். நம்ம வெள்ளை முடிகளை பாருங்க, நல்லா ஒரு கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்க. இந்த ஹேர் டைக்கு வந்து இந்த ஜூஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால இந்த ஜூஸை வந்து நல்லா கொஞ்சம் திக்காக வர வரைக்கும் நம்ம இதை எடுத்துக்கலாம். அது வரைக்கும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. நல்லா கொஞ்சம் திக்காக வரணும். பாருங்க, கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருக்கு. உங்ககிட்ட காஃபி பவுடர் இருந்தால் கூட தாராளமாக நீங்கள் காஃபி பவுடர் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி கொதிச்சு சுண்டி வரணும் நமக்கு. நல்லா கொதிக்க கொதிக்க கலர் பாருங்க, இன்னும் கூட நல்லா ஒரு டார்க் கலருக்கு மாறிடுச்சு. ஏன்னா அயன் கண்டென்ட்டும் இதில் இறங்குறதுனால நல்லாவே மாறிடும். இதை நம்ம உடனே பயன்படுத்த முடியாது. இதை வந்து நம்ம ஓவர் நைட் வச்சு தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். நான் வந்து ஓவர் நைட் வைக்கலங்க, ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் மட்டும் இதை மூடி போட்டு மூடி வைக்க போகிறேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு சுண்டி வந்ததுனால கலரும் சேஞ்ச் ஆயிருக்கு. நம்ம ஸ்டவ் சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ உடனே போட்டு வைக்காதீங்க, வேர்த்து அதோட தண்ணியெல்லாம் இதில் வந்து அப்படியே விட ஆரம்பிச்சிடும். அதனால கொஞ்சம் ஆறட்டும் நல்லா. இப்போ பாருங்க, நல்லாவே ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் ஹவர்ஸாவது இது இருக்கணும். அப்பதான் நமக்கு இன்னும் கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரும். இது அப்படியே ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் இருக்கட்டும். நம்ம அப்புறமே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஃபைவ் ஹவர்ஸ் மேலே ஆகிப்போச்சு. நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, எந்த அளவுக்கு கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு. இப்போ நம்ம இதை அப்படியே எடுத்து நம்ம ஹேர்ல அப்ளை பண்ண போகிறது கிடையாது. இந்த ஜூஸை மட்டும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துட்டு இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் வீடியோட ஆரம்பத்திலே சொன்னேன் என்னன்னா நமக்கு இந்த ஜூஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு. இந்த ஜூஸை வச்சு தான் நம்ம ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். கண்டிப்பாக நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இரும்பு கடாய் அவசியம். அதனால இந்த இரும்பு கடாயை நம்ம கழுவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஜூஸ் எல்லாம் வடிஞ்சிரும் நமக்கு. நம்ம அஞ்சு மணி நேரம் விட்டதுனால எந்த அளவுக்கு நமக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு டார்க் கலர் வந்திருக்கு பாருங்க. இந்த ஜூஸை மட்டுமே நீங்கள் ஹேர்ல வந்து ஸ்ப்ரே மாதிரி பண்ணிட்டு வரலாம். நல்லா ஹேர் க்ரோத்தை கொடுக்கும். ஹேர் ஃபால் இருந்தால் உடனே ஸ்டாப் பண்ணும். ஒன் வீக்லேயே உங்களுக்கு அருமையான ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா அதில் ஆனியன் சேர்த்துருக்கோம், டீ தூள் சேர்த்துருக்கோம். அதுமாதிரி ஒயிட் ஹேர் நல்லா சேஞ்ச் பண்ணி கொடுக்கும் இந்த ஜூஸ் வந்து. நம்ம கருவேப்பிலையை அரைக்காம டேரெக்டாக உருவி போட்டுட்டோம். இப்படியும் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் சேர்த்து கூட அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் வடிகட்டியாச்சு. இந்த சக்கைகளை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம செடிங்களுக்கு கூட போட்டுக்கலாம். ஜூஸ் பாருங்க, செம்ம சூப்பராக நமக்கு கிடச்சிருக்கு. கலர் பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு டார்க் பிளாக் கலர்ல இருக்கு அப்படின்ட்டு சூப்பராக ஜூஸ் கிடச்சிருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம எப்படி ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் இந்த இரும்பு கடாயில நம்ம ஆட் பண்ண போகிறது என்னன்னா கருஞ்சீரக பொடி தாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த கருஞ்சீரக பொடியை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் தான் ஆட் பண்ண போறேன், வேற அதிகமாக கிடையாது. ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இதில் என்னென்ன ஆட் பண்ண போறோம் அப்படின்னா அவரி பொடி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பொடி எடுத்திருக்கேன். இது வந்து நெல்லிக்காய் பொடி ஒரு ஸ்பூன், கரிசலாங்கண்ணி பொடி வந்து ரெண்டு ஒரு ஸ்பூன். எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன். அவரி பொடி மட்டும் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக சால்ட் எடுத்துருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். இது கூட வந்து நம்ம கருஞ்சீரக பொடியை ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் கருஞ்சீரகம் முழுசாக இருந்தால் நான் லைட்டாக வறுத்துட்டு அதை வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு. நீங்கள் அவரி பொடி மட்டும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. மற்றது எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அவரி பொடி மட்டும் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க டிகாஷனை வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே ஊற்றிட வேண்டாம், ரொம்ப தண்ணியாக போச்சுன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஆட் பண்ணிக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம உடனே வந்து அப்ளை பண்ண போகிறது இல்லை. இதை இன்னும் ஒரு மெத்தட் நம்ம பண்ண போகிறோம். அது என்னன்னா அதை பண்ணிட்டு நம்ம ஹேர்ல அப்ளை பண்ணிக்கலாம், உடனே அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்க, நம்ம மிக்ஸ் பண்ணும்போது எந்த கலர் பாருங்க, நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நல்ல கலர் கொடுக்கும் நமக்கு. நம்ம ஒயிட் ஹேர்லாம் நல்லா மாற்றி கொடுக்கும். நீங்கள் டூ ஹவர்ஸ் மட்டும் தலையில வச்சிருந்தா போதும், நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம இருக்கிற கொஞ்சம் ஜூஸையும் இதுலேயே ஆட் பண்ணிடலாம். ஏன்னா இன்னொரு ப்ராசஸ் பண்ண போறோம்ல, அதனால இது வந்து நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இந்த ஹேர் டை வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாங்க. சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட தாராளமாக யூஸ் பண்ணலாம். எந்த விதமான ப்ராப்ளமும் நமக்கு பண்ணாது. ஒரு சிலருக்கு வந்து ஒத்துக்காம தலைவலி வந்துடும், ஃபீவர் வந்துடும் ஹேர் டை போட்டா. ஆனால் இந்த ஹேர் டை அப்படி இல்லை, எந்த ப்ராப்ளமும் நமக்கு பண்ணாது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு, எந்த கட்டிகளும் இல்லாமல். இப்போ அடுத்து நம்ம இதை என்ன பண்ண போறோம் அப்படின்னா அடுப்புல வச்சு நல்லா சூடுபடுத்த போறோம். இந்த சூடுபடுத்துறதுனால என்னன்னா நமக்கு எந்த விதமான ப்ராப்ளம் பண்ணாது, தலைவலிலாம் வரவே வராது. அதனால தாராளமாக யார் வேணாலும் எப்போ வேணாலும் இந்த ஹேர் டையை நீங்க ஹேர்ல அப்ளை பண்ணிக்கலாம். இந்த குளிர்காலத்துலாம் ஒரு சிலருக்கு வந்து ஒத்துக்காது, தலைவலி வந்துடும். அந்த மாதிரி டயத்துல கூட இந்த ஹேர் டை நீங்க தாராளமாக உங்க ஹேர்ல அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை அடுப்புல வச்சு நல்லா ஹீட் பண்ணிடலாம்.
ஹீட் பண்ணால் ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வந்துடும். நம்ம இதை வந்து ரொம்ப நேரம்லாம் சூடுபடுத்த வேணாம். ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் இதை ஹீட் படுத்தினா போதும். நல்லா கொஞ்சம் திக்காக வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா ஒரு டார்க் க்ரீன் கலரில் தான் தெரியுது. உங்களுக்கு வீடியோவில் அப்படி தெரியுதா? நான் பார்க்குறச்ச எனக்கு வந்து நல்லா ஒரு டார்க் பிளாக் கலரில் தெரியுற மாதிரி இருக்குது. ஆனால் வீடியோவில் உங்களுக்கு வந்து ஒரு க்ரீன் கலர் தெரியுது. இப்போ இது நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி நல்லா ஒரு பிளாக் கலருக்கு நமக்கு வந்துடும். கொதிக்க கொதிக்க நல்லா வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். இப்போ பாருங்க, கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்க ஆரம்பித்த உடனே வந்து நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நான் எந்த அளவுக்கு இதில் வந்து பொடிகள்லாம் ஆட் பண்ணிருக்கணும் அதே அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அளவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். மருதாணி, கரிசலாங்கண்ணி, நெல்லிக்காய் பொடி, இது எல்லாத்தோட நீங்கள் வந்து அவரி பொடி மட்டும் கொஞ்சம் கூடுதலாக ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு மடங்கு ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஒரு மடங்குனா அவரி பொடி மட்டும் ரெண்டு மடங்கு. அப்போ தான் நம்ம முடியில வந்து நல்லா பிடிக்கும், நல்லா வந்து கலரை வந்து மாற்றி கொடுக்கும். பாருங்க, எவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்கும். ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருக்குங்க. பாருங்க, திக்கான கன்சிஸ்டன்சிக்கு மாறிடுச்சு. நல்லா திக்காவும் ஆயிடுச்சு. கலர் பாருங்க எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்ட்டு. கையில தொட்டோம்னா அந்த அளவுக்கு அப்படியே மை மாதிரி ஒட்டுதுங்க, செம்மையா. அவ்வளோதாங்க, நம்மளுடைய ஹேர் டை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து ஜூஸை வந்து வச்சு தான் ஆட் பண்ணியிருக்கோம். அப்படிங்கிற நமக்கு தேவையே இல்லை. இதை நீங்கள் உடனே ஹேர்ல அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு ஷைனிங்காகவும் இருக்கு. இதே மாதிரி நம்ம ஹேர்ல அப்ளை பண்ணிட்டு ஹேர் வாஷ் பண்ணால் நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும் நம்ம முடி. எந்த ஹேர் டைமே உடனே நம்ம முடியை வந்து நல்லா கருகருகருன்னு மாற்றி கொடுக்கவே கொடுக்காதுங்க. ஓரளவுக்கு கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும் ஹேர். நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எந்த ஹேர் டை நான் அப்ளை பண்ணல, இப்போ தான் நான் புதுசாக அப்ளை பண்ண போறேன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ நம்ம ஸ்டவ் சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப கட்டி ஆயிட்டாலும் நம்ம ஹேர்ல அப்ளை பண்ணுறதுக்கு கஷ்டமா இருக்கும். இப்போ இது வந்து சூப்பரான கன்சிஸ்டன்சியில் இருக்கு. பாருங்க எப்படி வந்திருக்கு பாருங்க ஹேர் டை. பாருங்க, இந்த அளவுக்கு மை மாதிரி இருக்கு. கொஞ்சம் இது ஆறட்டும், நம்ம எடுத்து கீழே வச்சுக்கலாம்.
இப்போ ஹேர் டை எடுத்து நம்ம கீழே வச்சாச்சு. நல்லாவும் ஆறிடுச்சு. உங்களுக்கு ஆறுறதுக்காக வேண்டி தான் டைம் விட்டோம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஹேர் டை கலர் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, அவ்வளோ அருமையாக இருக்குது. எப்படி கையில் பிடிக்குது பாருங்க. செம்மையான ஹேர் டை சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா ஒரு அருமையான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற பொடியெல்லாம் நல்லா ஒரிஜினலாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் நல்லா வந்து கலர் கொடுக்காத பொடிகளெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்காது. அப்புறமேட்டு நமக்கு முடியும் கருப்பாக மாறாது. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, எந்த அளவுக்கு நல்லா கருகருகருன்னு வந்திருக்கு பாருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இது எல்லாருமே யூஸ் பண்ணலாம். யாருக்கும் எந்த சைட் எஃபெக்ட்டும் வராது. இளநரைகள் உள்ளவங்க இது தொடர்ந்து வாரத்துக்கு ஒரு பேக் மார்க் கூட உங்க ஹேர்ல நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரலாம். இளநரைகள் உள்ளவங்க அல்லது நரை முடிகளே இல்லாமல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இதை வந்து அப்ளை பண்ணிட்டு வரலாம். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதில் நம்ம முடி வந்து நல்லா கருகருன்னு வளர்றதுக்கும் நல்லாவே ஹெல்ப் பண்ணும். நரமுடி இல்லாதவங்களுக்கு கூட இது வந்து யூஸ் ஆகும் இந்த ஹேர் டை. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இப்போ இந்த ஹேர் டை என்னோட ஹேர்ல நான் அப்ளை பண்ண போறேன். நல்லா இதை அப்ளை பண்ணிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் மட்டும் வச்சிருந்தீங்கன்னா போதும். வாரத்துக்கு வந்து ரெண்டு முறை இதை வந்து ட்ரை பண்ணுங்க, போதும். அப்புறமே நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும். உங்க முடி நல்லா கருகருன்னு மாறிடும்.